Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் புளி மண்டி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெண்டைக்காய் புளி மண்டி பண்ணுறதுக்கு வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காவை இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் இந்த வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினாலே போதும். அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பல் பூண்டை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம்.
எந்த சாம்பார் தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு கொதி வந்தோடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. இது நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி ஸ்டேஜில் செமி gravy யாக இருக்கிற ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து அந்த தண்ணியை சுண்ட விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எடுத்துக்கிறேன். வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.